ஹாய், அதாவது ஹேர் வாஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் போயிட்டு ஹேர் வாஷ் பண்ணிடுவேன். ஸோ நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஸ்கின் கேர் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா இங்கே பாருங்கள், ஒரு மாதிரி ரொம்ப பிளாக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஸ்கின்னை நான் ஒழுங்காகவே மெயின்டைன் பண்ணலைங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அது இல்லாமல் கம்மிங் மண்டே பார்த்துட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா, ரொம்ப க்ளோஸ், என் கூட ஒன்றா ஒர்க் பண்ண அக்கா. ஸோ இந்த ஊர்லேயே கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க கல்யாணம் பண்ணியிருக்க அந்த பையனும் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னோட ரிலேட்டிவ் பையன்தான். ஸோ அந்த எனக்கு வந்து அவங்க அண்ணா முறை வேணும். ஓகே, ஸோ அவங்களுக்கு ஃபங்க்ஷன் மண்டே, வளகாப்பு ஃபங்க்ஷன். ஸோ கண்டிப்பாக போய் தான் ஆகணும். ஸோ அதனால் இன்றைக்கே ஏதாவது பண்ணலாம், நாளைக்கும் அதை பண்ணோம்னா தான் கண்டினியூஸாக 2 டேஸ் பண்ணால் தானே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அதனால் இன்றைக்கே பண்ணலான்னு வந்து எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால தான் வாங்க அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்கின் கேர் பண்ணுறதுக்கு நான் கிச்சனுக்குள்ளார என்ட்ரு ஆகிட்டேன். என்னடா ஸ்கின் கேர் பண்ணுறதுக்கு கிச்சனுக்குள்ளார என்ட்ரு ஆயிருக்கேன்னு நினைக்காதீங்க. ஸோ அதுக்கான ஐட்டம்லாம் கிச்சனில் தான் இருக்குது. ஸோ அதனால தான். ஓகே ஓகே, இங்கே பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி வந்து கடலை மாவும் தயிரும் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை ரெண்டையும் வச்சு தான் நான் வந்து இன்றைக்கி என்னோடய ஸ்கின் கேர் வந்து நான் பண்ண போகிறேன். சரி வாங்க பார்க்கலாம்.
நான் வந்து பார்த்துட்டிங்கன்னா 2 ஸ்பூன் கடலை மாவும் 2 ஸ்பூன் தயிர் வந்து எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து தயிர் பத்தலைன்னா சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து மிக்ஸ் பண்ணேன். ஸோ எனக்கு பத்தல 1 டீஸ்பூன் மறுபடியும் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ நம்ம வாட்டர்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த தயிர்லேயே வந்து கடலை மாவு ஃபுல்லாக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா ரொம்ப லிக்விடாக இருந்தாலும் ஃபேஸில் வந்து ஒழுங்காக அதை நம்ம அப்ளை பண்ண முடியாது. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அதனால் ஒரு மீடியம் ஸ்டேஜ், தோ இந்த ஸ்டேஜ் இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் ஓகே தான்.
தோ ஃபேஸ் பேக் ரெடி பண்ணியாச்சு. ஸோ அதை வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு என்னோடய ஹேர் வந்து கொண்டு போட்டுக்கிறேன். ஸோ அப்போ தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நிறைய பேர் ஹேர் கேர் டிப்பும் கேட்குறீங்க. ஸோ பெருசாக நான் எதுவும் ஃபாலோ பண்ண மாட்டேன். இருந்தாலும் ஓகே கேட்குறதுக்காக நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன். நான் வந்து என்னோடய ஹேரை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப பெருசாக எதுவுமே இருக்காது. ஸோ ஆனால் அதுக்குன்னு ஒரு வீடியோ தனியாக போடுறேன். ஓகே ஓகே, இனி அப்ளை பண்ண வேண்டியதான். நலங்கு போடுற மாதிரி இப்படி உரப்பு இப்படி உரப்பு.
இதில் நம்ம யூஸ் பண்ணியிருக்க தயிர் கடலை மாவு என்ன வேலையை நம்ம ஃபேஸில் செய்யுதுன்னா, நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய பிளாக் டாட்ஸு, பிம்பிள்னால் வந்த மார்க்ஸ் இது எல்லாத்தையும் ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேஸை நல்லா ஒயிட்டாக, பிரைட்டாக, க்ளோவாக பார்த்துட்டிங்கன்னா வச்சுக்குது. தயிர் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஃபேஸில் இருக்க டெட் செல்லெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்குது. கடலை மாவு நம்ம ஃபேஸில் வரையக்கூடிய ஆயிலெலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அதை ரெண்டையும் சேர்த்து அப்ளை பண்ணுறதுனால நம்ம ஃபேஸ்க்கு இவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. ஸோ அதை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா சர்க்குலர் மோஷன்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கன்னத்தை, நம்ம நெத்தியை, இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா ஸ்க்ரப் பண்ணணும். ரொம்ப வேகமாக பண்ணக்கூடாது, கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நல்லா சாஃப்டாக பண்ணுங்கள்.
இவ்வளோ இது வந்து மிச்சப்பட்டுருச்சு. ஸோ நல்லா ஸ்க்ரப் பண்ணிட்டேன். ஒரு 5 மினிட்ஸ், ரொம்பலாம் வேணாம். ஏன்னா கடலை மாவு வந்து ரொம்ப நேரம் வச்சுருந்தோம்னா அப்படியே சுருங்க ஆரம்பிச்சிடும், நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப டைட்டாகிடும். ஸோ அது வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப ப்ராப்ளம். அதனால ஒரு 5 மினிட்ஸ் மட்டும். ஓகே, அப்புறம் நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிடுவேன். ஸோ நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன். ஓகே, ஹாய், குளிச்சுட்டே வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இதுக்கு முன்னாடி என்னோடய ஸ்கின் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ என்னால் கண்டிப்பாக நல்லா ஃபீல் பண்ண முடியுது. என் கண்ணும் அவ்வளோ சூப்பர் சாஃப்டாக இருக்குது. ஸோ அதை வந்து நான் ஒரு நாள் தான் போட்டிருக்கேன். இதே ஒரு 2-3 நாள் தொடர்ந்து போட்டேன்னா செம்ம ரிசல்ட்டு பார்க்கலாம். ஸோ இது வந்து நேச்சுரலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நல்ல க்ளோ, நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் பார்த்துட்டிங்கன்னா ஸ்கின்னுக்கு கிடைக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணுறேன் அதை. ஸோ எப்படி இருக்குன்ட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே,
ஆனா அனாகுட்டி, அனாகுட்டியோ தங்கம்மா என்னம்மா அண்ணா ரணபிள்ள
யார் இது?
அப்படியே ஈவினிங் போல் வெளியில் படியில் உட்காந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. இங்கே பாருங்கள், எங்கள் ரணதீரன் எப்படி ஒத்த காலை விட்டா அழகாக ஆட்டிகிட்டு இருக்கான்ட்டு. அழகு பிள்ளை என் தங்கம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, tata, bye bye.